திண்டுக்கல் மாவட்டம் பழனி பெரியப்பா நகரில் நகராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கு உள்ளது. இந்த குப்பை கிடங்கு அருகில் பழனி குபேரப்பட்டினத்தை சேர்ந்த நவநீதன் என்ற இளைஞர் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இளைஞர் கொலை செய்யப்பட்டு கிடப்பது குறித்து பொதுமக்கள் பழனி நகர காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் இறந்தவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கொலை செய்யப்பட்ட இடத்திலிருந்து கொலையாளிகள் பயன்படுத்திய கத்தியை கைப்பற்றி உள்ளனர். மேலும் இந்த கொலை தொடர்பாக ஜவஹர் நகர் பகுதியை சேர்ந்த அஜித்குமார் என்ற இளைஞரை கைது செய்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். அஜித்குமார் மனைவியுடன் நவநீதன் தவறான தொடர்பு வைத்திருந்ததாகவும் இதன் காரணமாக ஏற்பட்ட விரோதத்தால் நவநீதனை அஜித்குமார் கொலை செய்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. நகராட்சி குப்பை கிடங்கு அருகே ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நான் நீங்க போறதுக்குள்ள நான் பாடி எடுக்க சொல்லிட்டேன். நான் வந்துதான் சொல்றேன். ஏதோ ஒண்ணு நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா அது உட்காந்து தண்ணி அடிச்சிருப்பாங்க. இதுதான் நீங்க அங்க போகணும். அது ஒரு வேகமா இருக்கு.